ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போனேன். எல்லாருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின்லேருந்து வந்து ஒரு 6 மாதம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஆல்மோஸ்ட் 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பட் நம்ம கூட ஒர்க் பண்ணவங்கள திரும்பி போய் மீட் பண்ணணும், சில அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிறதோ இல்லை அங்கே அவங்க ஊருக்கு போனால் அவங்க பசங்க எப்படி இருக்காங்க, நிறையா சொல்லியிருக்காங்க ஃபாரினில் இருக்கும்போது நான் ஊரில் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் அந்த மாதிரி. அதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிற மாதிரிலாம் சரி நேரில் போனால் தானே தெரியும் அப்படின்ட்டு நானும் கிளம்பி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நேராக கிளம்பிட்டேன். கிளம்பி திருப்பத்தூர் போனோடனே ஃப்ரெண்டு வந்து பைக்கில் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டான். அங்கேருந்து 2 பேரும் கிளம்பிட்டோம். இன்னொரு பையனை ஒரு அதிசயத்தை காட்டுறதுக்காக இப்போ போயிட்டு இருக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை, அந்த அதிசயத்தை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ திரும்பி ஃபாரினில் இருக்கும்போது எப்படி இருந்தால் இப்போ இங்கே வந்து எப்படி இருக்காங்கிறதுக்காக நேரில் மீட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கிறோம். ஸோ போகிற அப்படியே ஹில் ஸ்டேஷனாக ஏலகிரி போயிட்டுருக்கோம். ஏலகிரினாவே ஹில் ஸ்டேஷன் தானே. ஸோ அதனால் மீட் பண்ணுறதுக்கு ஒரு பைக் ரைடு நல்லா இருந்துச்சு. ராயல் என்ஃபீல்டு பைக் எடுத்துகிட்டு வந்தோம் தான். அப்படியே ஃப்ரெண்டோட ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படியே பேசிக்கிட்டே ஒரு நல்ல ஒரு ட்ராவலிங், எதிர்பார்க்காம ஒரு நடக்கிற விஷயந்தான் எல்லாமே. எதிர்பார்த்து நடக்கவே இல்லை. சடனாக பிளானை போட்டேன். ஸோ சடனாக வந்துட்டு இது மாதிரி கால் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு. ஆ ஓகே ஓகே நீங்கள் சீக்கிரம் வா அப்படின்னா. ஸோ அங்கே போனால் அங்கே போயிட்டு இதில் என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஏற்காடு போக முடியல, இங்கேருந்து ரொம்ப லாங் போய் ஏலகிரி போய் பார்க்க போகிறோங்கிறது தான் ஒரு அதிசயமே. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இதையும் போய் பார்த்துட்டு வருவோம்னு ஒரு அனுபவத்தில் வந்தாச்சு. வந்த உடனே ஃப்ரெண்டுங்க சில நினைவுகள் அவங்களுடைய அனுபவங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொன்னல அந்த அதிசயம் வேறு எந்த அதிசயம் இல்லை, இந்த அதிசயம் தான். ஏலகிரி எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தாலும் ஏலகிரிக்கே இது ஒரு பெரிய அதிசயங்கிறது இவன் இங்கே இருக்கிறது மட்டும்தான். ஸோ இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருந்தோம். இந்த அதிசயம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம். சவுதியில் இருக்கும்போது நேராக வந்து ஏலகிரியில் தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். ஏலகிரி வந்துட்டு ஒரு வாரம் இல்லைனாலும் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு சொன்னான். ஸோ என்னால் சுச்சுவேஷன் காரணமாக என்னால் போக முடியல. ஸோ எதர்ச்சியாக வந்து பிளான் போட்டு எப்படியோ போய் மீட் பண்ணிட்டு வரணும், ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். வந்தவொடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட் ஹவுஸ் தான் அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இங்கே சில விஷயங்கள் இருக்குது, அது உங்களுக்கு சர்ப்ரைஸ். ஸோ இதுக்கப்புறம் போக போக பார்ப்பீங்க. அப்புறம் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அவங்களே சில விஷயங்கள் இன்னும் ஷேர் பண்ணுவாங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இவன் தான் அவன், இவன் தான் அவன், இவனை பார்க்கறதுக்கு தான் வந்தீங்களா நீங்க?
பார்க்கறதுக்கடா நான் அங்கேருந்து வரணும்னா பாரு, இந்த ஏரி தான்.
இதுதான் அதா?
அந்த இடத்துல குளிச்சிருக்கோம் நாங்க.
குளிச்சிருக்கோம், மீன் பிடிச்சிருக்கோம்.
அந்த செட்டு இருக்கு தெரியும்.
இப்போ இது என்னென்னு பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன ரெசார்ட்டு. இங்கே தான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சில பழைய நினைவுகள்லாம் நடந்த விஷயங்கள். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே போக போக காட்டுறேன் சில விஷயங்கள். ரெண்டு பேருமே 2015 வேலை செஞ்சதுக்கப்புறம் திரும்பி இப்போ தான் வந்து ரெண்டு பேருமே இந்த ஹோட்டல் உள்ள என்ட்ரி ஆகிறாங்க. நிறைய விஷயம் மாறிடுச்சு. ஸோ அப்போல்லாம் இந்த இடம் வந்து ஒரு ப்ளே கிரவுண்டாக இருந்தது. இப்போ வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி டைனிங்லாம் ஹால் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க.
எல்லா விஷயமும் கொடுத்தாங்க.
இந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடுவோம்டா.
ஓட விட்டு அடிச்சு தெரியுமா? அதெல்லாம் ஓட விட்டு அடிச்சு நாயா தெரியுமா?
நாயா?
உள்ள வந்துடும், உள்ள வந்து நாசம் பண்ணும்.
அதெல்லாம் வந்து நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம். கிரிக்கெட் கிரவுண்ட் தான் இது. இது ஓப்பன் ஏரியா தேட்டர்.
இங்கே விளாடுவோம், இந்த இதை பிடிச்சி விளாடுமா தெரியுமா?
இப்ப முன்னெல்லாம் இது ஒர்க்கு முடிக்கலையா?
எதுவுமே கிடையாது. உள்ள ஓப்பன் ஏரியா
இது open area theatre. நைட்டெல்லாம் படம் போடுவாங்க.
Open area theatre உங்களுக்கு மட்டுமா இல்ல கெஸ்ட்டுக்கா?
மட்டும்தான், எங்களுக்கெல்லாம் கிடையாது.
நாங்கள் எல்லாம் கிரிக்கெட் பார்ப்போம்.
இது ஸ்விம்மிங் பூல் மேலே
இல்ல இது மட்டும்.
கொல்கத்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைட்டில் வச்சாங்க பாரு.
ஆ
அப்போ இது ஓப்பன் ஏரியா தான்.
நாங்கள் உட்காந்து தான் பார்த்தோம், இங்கே உட்காந்து பார்த்தோம்.
செம்ம சண்டை போமா எங்களுக்கும் கொல்கத்தாவுக்கும் சிஎஸ்கேவுக்கும். கடைசியா தோத்துருச்சு சிஎஸ்கே அந்த மேட்ச். யாருமே இல்லை, எல்லாம்.
Angarani restaurant. So very nice place. Lake பக்கத்துலேயே வந்தீங்கன்னா சம்டைம் என்ஜாய் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பழசு 2015லேருந்து ஒர்க் பண்ணாங்களாம். ஸோ இப்போ ரினோவேஷன் நிறையா மாற்றிருக்காங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு.
இதுதான் கிச்சனு.
கிச்சனா?
அப்போல்லாம் இந்த தூணெல்லாம் இல்லை, இதெல்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை.
லிஃப்ட்டு கிச்சன் இது உள்ளறியா?
இந்த லிஃப்டெல்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை. கிச்சன் இது கிச்சன்
இதான் கிச்சன்.
ஜென்ரேட்டர் இருக்கா
இந்த வந்துருக்கு.
ஆட்டோமேட்டிக்காக.
தூங்க என்ன தந்தூர் அடுப்பு குளிருக்காக இதமா தந்தூர் அடுப்பு
அப்போல்லாம் இல்லை இல்லை.
பாரு பார்வைக்கு
அது இருக்காங்க. பார்பிக்யூ நீங்கள் எந்த இந்த பார்பிக்யூ பண்ணுவீங்க இல்லை?
இதே எதுவுமே இல்லை. கிச்சனில் மாமா எல்லாத்தையும் மாற்றணும் எல்லாத்தையும்.
ஓ, செகண்ட் ஃப்ளோர்
இதுதான் கான்ஃபரன்ஸ்.
கான்ஃபரன்ஸ் ஹால்.
இங்கெல்லாம் ஒருத்த படுத்து தூங்கியிருக்கோம், சண்டை போட்டிருக்கோம்.
ஓ, பார்ட்டி ஹால், கான்ஃபரன்ஸ் ஹால். அது
மண்டை உடஞ்சிருக்கு எனக்கு இங்கே க்ளீன் பண்ணும்போது கரெக்டாக அந்த சென்டரில் விழுந்தேன்.
எதனால?
வைப்பர் போடும்போது ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்போ இந்த 3 தான் தூங்க முடியும். 5 பெட்டு 6 பெட்டு போனால் மேலே போட்டோம்.
கொசு.
ஏசி இல்லை, ஃபேன் மட்டும்தான்.
ம்,
இப்போ தான் ஏசி.
இப்போ அப்புறம் ஆனால் இங்கே எதுக்கு ஏசி?
சமூகத்தில் வெறும் டைம்ல ஃபேன் ஈஸியாக இருக்கும்.
இல்லை, அப்பயும் இங்கே அந்த டைமில் வெயில் இருக்குமா?
200-300 பேர் டான்ஸ் நடக்கிறாங்க.
இது இல்லை 200 300 பேரா?
இது வெளியே
இங்கே பொக்கே போட்டுருவாங்க.
இதெல்லாம் ஓப்பனாக
இந்த ஏரியாவில் படுத்து தூங்கியிருக்கோம். அந்த ரூமில் தூங்கி தான் ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. எட்டி பார்த்துட்டா எட்டி பார்த்துட்டு வந்துட்டாங்க.
நல்லா கூப்பிட்டாங்களா ஸ்விம்மிங் நல்லா பார்க்கணும்.
இன்னொரு இருக்காங்க.
ஆ,
இதெல்லாம் முன்னாடி கிடையவே கிடையாது, ஓப்பனாக இருந்துச்சு இதெல்லாம்.
இல்லை, இது மேலே ஏறுவோம், இது மேலே படுத்துன்னு தூங்குவோம்.
இது எல்லா இடத்துலையும் படுத்து தூங்குறது தான் வேலை.
எல்லா விளையாடுறாங்க போய்.
அது வந்து எங்கள் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? ஒன்.
எனக்கும் வீடியோ ஃபுல்லாக காட்டணும்னு ஆசை தான். இது ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது. ஸோ பார்ட் 2வாக இன்னொரு பிளாக் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.